ஒரு அருமையான சோயா மீட் கொண்ட கடலை கறி குழம்பு செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறான்னு பார்க்கலாம் வாங்குவோம். வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டைன்மெண்ட். நான் உங்களுக்காரன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சோயாவும் சோயா மீட்டும் கொண்ட கடலையும் போட்டு ஒரு சூப்பரான குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெருஞ்சீரகம் சின்ன கரண்டி அளவு ஒரு கரண்டி பெருஞ்சீரகம், பூண்டு கொஞ்சம் தாராளமாக போடணும். ஒரு அஞ்சு பூண்டு எல்லாம் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்குது. அதே மாதிரி பச்சை மிளகாய், ரம்பையில் கருவேப்பிலை சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி வெந்தயம், ரெண்டு பெரிய வெங்காயம், கொண்ட கடலை வந்து ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சோயா மீட் சோயா மீட் வந்து பத்து நிமிஷம் வந்து சுடுதண்ணியில் உப்பு போட்டு ஊற விட்டுட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வாங்க ஒவ்வொன்றா ஒன்றா செய்கிறத பார்ப்போம். அடுப்பில் சட்டி வச்சு சட்டியில் வந்து பெரிய கரண்டி மேச கரண்டியால் நாலு கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் சூடேறிச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெருஞ்சீரகம், வெந்தயம், ரம்பை இலை, கருவேப்பிலை அதை போட்டுட்டு அப்படியே வெங்காயத்தை போடுவோம். சரியா? வெங்காயத்தை போட்டுட்டு அடுப்பை இப்போ கூட்டி விட்டு கொஞ்சம் கிளறின பிறகு பிறகு வந்து கொஞ்சம் பாதி வெந்து வந்த பிறகு அடுப்பை குறைச்சி விடலாம். இப்போ கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் வெந்து வந்த பிறகு பச்சை மிளகாயும் பூண்டையும் போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்து ஒன்றுக்கு வேகத்தில் வந்து நான் வந்து சின்ன கரண்டி அளவு ஒரு கரண்டி உப்பு போடுறேன். ஏன்னு சொன்னால் ஏற்கனவே வந்து சோயா மீட்டில் உப்பு போட்டதுனால வந்து உப்பு பிறகு பார்த்து போடலாம். ஓரளவு உப்பு போட்டுட்டு இதை கிளறி விடுவோம். கிளறினா வந்து கொஞ்சம் ஓரளவு ஒரு ஐம்பது வீதம் வெந்த பிறகு வந்து சோயா மீட்டை போட்டு கிளறலாம். அதுக்கு முன்னே வந்து பச்சை மிளகாயை இப்போ போடுவோம். பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், பூண்டு ரெண்டையும் போட்டுட்டு கிளறுவோம். கிளறி போட்டு கொஞ்ச நேரம் ஒரு ஒரு நிமிஷத்தில் வந்து பிறகு வந்து சோயா மீட்டை போடுவோம். ஐம்பது வீதத்துக்கு மேலே பாருங்க இந்த மாதிரி வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து சோயா மீட்டை போடுவோம். ஏன்னா அந்த வெங்காயத்தோட சேர்ந்து சோயா மீட்டும் எண்ணெயில் கொஞ்சம் வதங்கி வரணும். போட்டுட்டு வடிவா கிளறி போட்டு அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் விடுங்க. அப்போ தான் கருகாமல் வடிவா எல்லாம் சேர்ந்து வேகும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நான் ஒரு மூன்று நிமிஷம் இதை வந்து தொடர்ந்து கிளறி கொண்டு வந்தேன். நான் பாருங்கள் லேசாக வந்து அடிப்பிடிக்குது, ஆனால் அது சரியாயிரும். வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. சோயா மீட்டும் வந்து அதோட சேர்ந்துருச்சு. இப்போ வந்து நான் இதில் வந்து ஒரு காக்கரண்டி மஞ்சத்தூள் போட்டுட்டு அதை கிளறுவோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாத்தூள், நான் இந்த பெரிய மேச கரண்டியால் ரெண்டு கரண்டி மிளகாத்தூள். உங்களுக்கு உரைப்பு கொஞ்சம் கூட வேணும்னு சொன்னால் நீங்கள் போடலாம். நான் ரெண்டு கரண்டி போட்டிருக்கேன், ஏற்கனவே பச்சை மிளகாய் எல்லாம் இருக்கிறதுனால. இதை வந்து இந்த மாதிரி எல்லாம் சேர்ற மாதிரி ஒரு பத்து செகண்ட் கிளறி போட்டு இப்போ வந்து புளிய விடுவோம். சரியா?
புளியை விட்டுட்டு அதையும் சேர்த்து கிளறுவோம். பாருங்க, கீழே வந்து அந்த அடி பிடிக்கிற தன்மை இல்லாமல் போயிடும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அடுப்பை நல்லா குறைச்சி விடுங்கோ. பாருங்க, அந்த இப்படி சேரைக்குள்ள வந்து நல்லா இருக்கும். இப்போ வந்து இந்த கொண்டக்கடலை இருக்குல்ல, அதையும் இதில் போடுவோம். போட்டுட்டு அதையும் சேர்த்து கிளறுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எல்லாம் சேர்ந்து வரட்டும். அடுப்பை குறைச்சி விட்டு செய்யுங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் எல்லாம் சேர்ந்து வரைக்கல நல்லா இருக்கும். இந்த பாருங்க, இப்படி கிளறி கொண்டிருக்கல பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி இதில் ஒரு ஒரு நிமிஷம் நீங்கள் விடாமல் கிளறுங்கோ, அப்போ தான் அடி பிடிக்காமல் சரியாக வரும், நல்லாவும் இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நிமிஷமாக கிளறிட்டேன், அடி பிடிக்காமல் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த தொடர்ந்து கிளறினதுனால அப்படி இருக்குது. இதோட வந்து நான் கொஞ்சமாக தண்ணி விடுறேன். சரியா? தண்ணி விட்டு அதை கிளறி விடுவோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அருமையாக இருக்குது. இந்த மாதிரி கிளறி போட்டு இப்போ வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேங்காய் பால், நல்ல கெட்டியான தேங்காய் பால் அதை விடுவோம். இப்போ இந்த மிதமான சூட்டில் வந்து அப்படியே எல்லாம் சேர்ந்து வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் குழம்பு மெதுவாக கொதிச்சு கொண்டிருக்குது. அடுப்பு கூட்டி விட வேண்டாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இந்த மிதமான சூட்டில் வந்து ஒரு மூன்று நிமிஷம் மூடி விட போகிறேன். மூன்று நிமிஷம் ஆச்சு. பாருங்க, குழம்பு நல்லா கணக்கான பதமாக இருக்குது, கணக்காக இருக்குது. ஆக தண்ணியாகவும் இல்லாமல் ஆக கெட்டியாகவும் இல்லாமல் பாருங்க இருக்குது இந்த குழம்பு. அப்புறம் நிப்பாட்டி விட்டால் இன்னும் கொஞ்சம் உருகிரும். இப்போ கடைசியாக வந்து நான் கொஞ்சம் பெருங்காயம் போட போகிறேன். ஏன்னா பெருங்காயம் வந்து கொண்ட கடலை சோயா எல்லாத்துக்கும் வந்து வாயு கொஞ்சம் இருக்கிறதுனால வந்து பெருங்காயம் கடைசியாக போட்டுக்கணும்னு சொன்னால் ருசியாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து வாயு தொல்லையும் இருக்காது. சரியா? வாயுவெல்லாம் பிடிக்காமல் இருக்கும். பாருங்க, அருமையான சோயா மீட் கொண்ட கடலை குழம்பு தயாராகிடுச்சு. நான் இப்படியே அடுப்பை நிப்பாட்டி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட்டு அப்புறம் ஒரு கிண்ணத்தில் எடுத்து போட்டு காமிக்கிறேனே. அருமையான சோயா மீட் கொண்ட கடலை கறி குழம்பு இந்த மாதிரி செய்து பாருங்கோ, அருமையாக இருக்கும். நான் கடைசியாக மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய் விடலாம், நெய்யும் கொஞ்சம் போட்டாலும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு அப்புறம் வந்து சாப்பிடுக்க வந்து அதை எல்லாத்தையும் கலந்து போட்டு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும், நல்லா இருக்கும். குழம்பா நல்ல தண்ணி குழம்பாகவும் இல்லாமல் இறுக்கமாகவும் இல்லாமல் இந்த மாதிரி செய்து பாருங்க, நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.